இதுதான் சூரியன், இதுதான் பூமி. இந்த செட்டப் வச்சு பூமியில் பருவநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு பூமியில் மொத்தம் 4 விதமான காலநிலைகள் இருக்குது. ஒன்று கோடை, அப்புறம் குளிர்காலம், அப்புறம் வசந்த காலம், இன்னொன்று இலையுதிர் காலம் இப்படின்ட்டு 4 வகையான காலநிலை மாற்றங்கள் இருக்குது. இப்போ நம்ம பூமி ஒரு தடவை அப்படி சூரியனை மொத்தமாக சுற்றி வரத்துக்கு வந்து பழைய இடத்துக்கு நிற்கிறதுக்கு 365 நாட்கள் எடுத்துக்குது. இதான் நம்ம ஒரு ஆண்டுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பூமி சூரியனை சுற்றும் போதே தன்னைத்தானேவும் சுற்றிக்கிட்டே இருக்குது. இது ஒரு தடவை தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 24 மணி நேரம் எடுத்துக்குது. அதுதான் நம்ம ஒரு நாள்னு சொல்கிறோம். பூமி சூரியன் அப்படி சுற்றி வருது இல்லையா, அந்த வட்டம் ஒரு பர்ஃபெக்டான சர்க்கிள் கிடையாது, ஒரு சரியான வட்டம் கிடையாது. அது ஒரு நீள்வட்ட பாதையில் தான் சுற்றி வருது. அதுதான் நான் இங்கே வெள்ளை நிறத்தில் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த நீள்வட்ட பாதையில் தான் அது சுற்றி வருது. அதுலேயும் குறிப்பாக இந்த நீள்வட்ட பாதையோட மையத்தில் சூரியன் இருக்கிறது இல்லை, அது கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். அதாவது இந்த பூமி இந்த மாதிரி இந்த வட்டப்பாதையில் நீள்வட்ட பாதையில் சுற்றும் போது ஒரு பாயிண்ட்ல வரப்போ அது சூரியனுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும், இன்னொரு பாயிண்ட்ல வரப்போ அது சூரியனை விட்டு ரொம்ப விலகி இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப சுலபமாக எப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, எப்போ அது சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கோ அப்போ சூரியனோட வெப்பம் அதை கம்மியாக தாக்கும், அதனால அது குளிர்காலம் அப்படின்னும். எப்போ அது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கோ அப்போ சூரியனோட வெப்பம் அதை ரொம்ப அதிகமாக தாக்கும், அதனால இது கோடை காலம் அதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம நினைக்கிறதுக்கு அப்படியே நேர்மாறான விஷயம் தான் இங்கே நடக்குது. எப்போ அது இந்த க்ளோசஸ்ட் பாயிண்ட்ல இருக்கோ அப்போ தான் நம்ம இந்தியாவை எடுத்துப்போமே. நம்ம இந்தியா இங்கே இருக்குது. நம்ம இந்தியாவில் அந்த எப்போ அது ரொம்ப சூரியனுக்கு நெருக்கத்தில் இருக்கோ அப்போ தான் குளிர்காலம். அதுவே அப்படியே இந்த சைடில் வரும்போது நம்ம இந்தியா இப்போ இங்கே இருக்குது, இங்கே தூரத்தில் இருக்கு இல்லையா, இப்போ தான் இங்கே நம்ம இந்தியாவில் கோடை காலம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. எப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, பூமியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் அமைஞ்சிருக்குன்றது பூமியோட காலநிலையை எந்த வகையிலையும் தீர்மானிக்கிறதே கிடையாது. ஏன்னா அது இப்போ சூரியன் ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் பூமிக்கு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அது இருக்கும்போது எவ்வளவு டிஸ்டன்ஸ்னு பார்த்தோம்னா 147 மில்லியன் கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. அதுவே இங்கே இருக்கும்போது எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப தூரத்தில் இருக்கும்போது எவ்வளோன்னு பார்த்தோம்னா 152 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இது ரெண்டுமே ரொம்ப கம்மியான மாற்றம் கொண்டது. அதுவும் வெறும் 3.3% மட்டும்தான் இதில் வேறுபாடு இருக்குது. அது இவ்வளவு தூரத்தோட இவ்வளவு பெரிய ஒரு செலஸ்டியல் ஆப்ஜெக்டோட நம்ம ஒப்பிடும்போது அந்த 3% வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால இதனால ஒன்றும் சூரியனோட வெப்பம் வந்து பூமியை தாக்குற நிலை வந்து மாற போகிறதில்ல. அது எப்போதும் ஒரே மாதிரியான வெப்பநிலையை தான் அனுபவிச்சுட்டு இருக்கும். அப்புறம் ஏன் காலநிலை மாற்றம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பூமி அதோட அச்சில், இதான் அதோட அச்சு, அதோட அச்சில் இப்படி நேராக இருக்கிறது இல்லை, அது அதோட அச்சில் 23.5 டிகிரி சாய்ந்த கோணத்தில் இருக்குது. அது ஏன் சாஞ்சிச்சுன்றது வேற கதை. அப்படி சாஞ்ச கோணத்தில் இருக்குது. இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது இப்போ சாஞ்ச மாதிரி தான் இருக்கு இல்லையா. இது மேலே இருக்கக்கூடிய இதுதான் வடதுருவம். வடதுருவத்துக்கு அப்படியே இந்த பக்கத்தில் இவ்வளோ கிராஸாக இங்கே தான் தென் துருவம் இருக்குது. அப்போது இப்படி கொஞ்சம் சாஞ்ச நிலையில் இருக்குல்ல, இந்த 23 டிகிரியில் சாஞ்சு இருக்குல்ல, 23.5 டிகிரியில் இதுவும் அப்புறம் இது சூரியனை சுற்றி வரதும், இது ரெண்டும் சேர்ந்து தான் இங்கே காலநிலை மாற்றம் உருவாகிறதுக்கு காரணம். ஒருவேளை பூமி இப்படி இல்லாமல் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாய்வு இல்லாமல் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு அப்படின்னா பூமி ரொம்ப போராக போயிருக்கும். அதில் எந்த வித காலநிலை மாற்றமும் இல்லாமல் அப்படியே சாதாரணமாக இருந்திருக்கும். பெரும்பாலும் அப்படி தான் இருந்திருக்கும். இப்போ இந்த சாய்வு எப்படி காலநிலை மாற்றத்தை உருவாக்குது அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இப்போ பூமி இங்கே இருக்குது. இந்த இடத்த நம்ம ஒரு மாதத்தை குறிச்சிக்கலாம். இதுலேருந்து அது ஒரு 3 மாதங்கள், இப்போ நமக்கு புரியணுன்றதுக்காக இங்கே வச்சுக்கிறேன். இதுலேருந்து ஒரு 3 மாதங்கள் கடக்கணும். கடந்துச்சுன்னா இங்கே ஒரு மாதம் வரும், அடுத்து 3 மாதம் கடந்து இங்கே ஒரு மாதம் வரும், இங்கே ஒரு மாதம் வரும், அடுத்து ஒரு 3 மாதம் கடந்து இந்த மாதம். இப்போது இதை நம்ம சரியாக குறிச்சிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்குல்ல, இதை நம்ம ஜூன் அப்படின்னு வச்சுக்கணும். ஜூன்லேருந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். செப்டம்பர் ஒரு பாயிண்ட்டு. ஸோ நமக்கு இங்கே ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு. செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். ஸோ இங்கே நமக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு. டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். நமக்கு இப்போ 4 முக்கியமான பாயிண்ட் கிடச்சிருச்சு. எனக்கு பக்கத்தில் இருக்கிற இது மார்ச். இதுலேருந்து அப்படியே இங்கே தள்ளி போனால் இங்கே ஜூன், அப்படியே அங்கே தள்ளி வந்தோம்னா அங்கே செப்டம்பர், அதுலேருந்து இங்கே தள்ளி வந்தால் இந்த சைடு டிசம்பர். ஓகேவா? இப்போ நம்ம ஜூன்லேருந்து தொடங்குவோம். இங்கே இருக்கிற பூமி இதுலேருந்து அப்படியே நகர்ந்து வரும்போது பூமி தனித்தனி சுற்றிக்குமே தவிர அதோட சாய் கோணம் மாற போகிறதே இல்லை. அது இதே நிலையில் சாஞ்ச மாதிரி தான். அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கம்பியை பார்த்துங்க. இந்த கம்பி எப்போதுமே இந்த நிலையை பார்த்து தான் இருக்கும். அதாவது அதோட சாய்வு எப்போதுமே இப்படி தான் இருக்கும். அதே பொசிஷனில் தான் அப்படியே சுற்றி வரும். அப்போது அது இங்கே வந்துச்சுனாலும் இந்த சாய்வு இதே நிலையில தான் இருக்கும். அப்படியே அது இங்கே வந்துச்சுனாலும் இந்த சாய்வு இதே நிலையில தான் இருக்கும். இங்கே வந்தாலும் அந்த சாய்வு அதே நிலையில தான் இருக்கும். இங்கேயும் அந்த சாய்வு அதே நிலையில தான் இருக்கும். இது புரிஞ்சிருச்சா? இப்போது நம்ம இந்தியா இங்கே இருக்குது, சூரிய ஒளி இது மேலே படப்போகுது. இதை நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு பிரகாசமான விளக்கு இருக்கக்கூடாது. அந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு இது தெளிவாக தெரியுதா? இருட்டாக இருக்கும்போது தெளிவாக தெரியும் எந்த இடத்துல சூரிய ஒளி படுது அப்படின்றத பாருங்கள். இப்போ சூரிய ஒளி இந்த சைடில் படுது. நான் இந்தியாவை இங்கே வச்சுருக்கேன். அப்போ இந்த இடம் பகல், இந்த பக்கம் பின்னாடி இருக்கிறதுனால இது இரவு, இருளாக இருக்கா, அதனால இது இரவு. இதில் இப்படி சாஞ்சு இருக்கும்போது இந்த சைடில், அதாவது இப்போ ஜூன் மாதத்தில் இருக்கும்போது இந்த வடதுருவம் இருக்கு இல்லையா, அது சூரியனை பார்த்த மாதிரி இருக்குது. அப்படியே தென் துருவம் சூரியனுக்கு எதிர் திசையில் பின் திசையில் இருக்குது. இப்போ அப்படியே பூமி சுத்துச்சுன்னா வட துருவத்தில் அதிகமான வெப்பம் படுது இல்லையா, ஆனால் அதே தென் துருவத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வெப்பம் படுது. எப்போதுமே நமக்கு இரவு பகல்ன்றது சமமான நேரத்தில் இந்த இடத்துல இருக்கும்போதெல்லாம் இருக்காது. குறிப்பாக சொல்ல போனால் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இரவு பகல் மாறுபடும். உதாரணமாக ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா சரியாக 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவுன்றது இங்கெல்லாம் இருக்காது. இங்கே இந்தியாவுக்கு 13 மணி நேரமாக இருக்கலாம், வேற ஒரு நாட்டுக்கு இன்னும் ஒரு சில மணி நேரம் மாறுபடலாம். பகல் சொல்கிறேன், இரவு சொல்கிறேன், இப்படி இரவு பகல் மாறி மாறி வரும். அதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வட துருவத்தில் சூரியனை பார்த்து இருக்கிற இந்த பகுதியில் ரொம்ப பகல் அதிகமாக இருக்கும், பகல் நேரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் பூமி சுற்றும் போது. அப்படியே பின்பக்கத்தில் சூரியனுக்கு எதிர் திசையில் இருக்கிற வடதுருவ பகுதியில் இரவு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு புரியுதா? அடுத்தது தென் திசையில் பார்த்தோம்னா சூரியனை பார்த்து சூரியனுக்கு பக்கத்தில் சூரியனோட பார்த்த மாதிரியான திசையில் இருக்கக்கூடிய தென் துருவத்தில் பகல் நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படியே சூரியனுக்கு எதிரில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தென் துருவத்தில் பகல் இரவு நேரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது இதே விஷயம் அப்படியே இந்த சைடில் வரும்போது, இந்த சைடில் சூரியன் ஒரு சுற்றி சுற்றி பூமி இங்கே வந்து நிற்கும் போது அப்படியே இது வேறு மாதிரி மாறுபடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இந்தியா இங்கே இருக்குது. இப்போது தென் துருவம் சூரியனை பார்த்த மாதிரி இருக்கும், அதே வட துருவம் சூரியனுக்கு எதிர் திசையில் சாஞ்ச மாதிரி இருக்கும். அப்படின்னா இந்த நிலையில் தென் துருவத்தில் பகல் அதிகமாக இருக்கும், பகல் நேரம் அதிகமாக இருக்கும், அதாவது சூரிய ஒளி அதிக நேரம் பட்டுக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் அப்படியே தென் துருவத்தோட சூரியனுக்கு பின்பக்கத்தில் இருக்க திசையை பார்த்தீங்கன்னா இரவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வட துருவத்தில் பகல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். புரியுதா? இப்படி தான் 24 மணி நேரம்ன்றது ஒன்று தான், ஆனால் அதில் பகல் இரவு நேரம்ன்றது மாறி மாறி வருமே தவிர இந்த இடத்துல இருக்கும் போதெல்லாம் சம பகல் சம இரவு வரவே வராது. இப்போது நம்ம மறுபடியும் ஜூன்லேருந்து ஆரம்பிப்போம். இப்போ ஜூன் மாதத்தில் இருக்கோம். ஜூன் மாதம்ன்றது நம்ம இந்தியாவுக்கு என்ன காலநிலை? இந்தியாவுக்கு கோடை காலம். நமக்கு மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் மே, அந்த மே மாதத்துலேருந்தே நல்ல உச்ச கோடையில் இருப்போம் நம்ம. மே ஜூன் ஜூலை இதெல்லாம் நமக்கு நல்ல சூரிய ஒளி எப்போதும் கிடச்சிட்டு இருக்கிற நம்ம கோடை நேரத்தில் இருப்போம். அப்போது இப்போ பாருங்கள், இந்தியா இங்கே இருக்கா? இந்தியாவுக்கு நேரடியாக அந்த வடதுருவம் நேராக சூரியனை பார்த்த மாதிரி இருக்கனால இந்த வடதுருவத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்குமே, அதுலேயும் குறிப்பாக இந்த பூமத்திய ரேகை பகுதி இருக்கு இல்லையா, இந்த பூமத்திய ரேகையிலேருந்து பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்குமே அப்போ நல்ல கோடை நிலையில் இருக்கும். ஏன்னா அது நேரடியாக சூரியனை பார்த்துருக்கு, பகல் நேரம் அதிகமாக இருக்குது, சூரியனோட வெளிச்சம் தொடர்ச்சியாக அது மேலே பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால இந்த நாடுகளுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ரொம்ப கோடை காலமாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு, இந்தியா இதெல்லாம் இந்த நேரத்தில் கோடை அனுபவிக்குது. இது இப்படியே மொத்தமாக ஒரு தடவை சுற்றி இங்கே வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா இங்கே இருக்குது. இப்போது வட துருவத்தில் அந்த பூமத்திய ரேகையிலேருந்து மேலே இருக்குது இந்தியா. இந்த நேரத்தில் சூரிய ஒளி தென் துருவத்துக்கு தான் அதிகமாக படுது, வட துருவத்தோட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இந்தியாவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் படுது. அப்படி இருக்கிறனால இப்போ இந்த இடத்துல டிசம்பர் மாதத்தில் குளிர்காலம் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ நமக்கு குளிர்காலம் தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி இதெல்லாம் குளிர்காலமாக தான் இருக்குது. அதனால தான் நமக்கு இங்கே குளிராக இருக்குது. இப்போது இது ரெண்டும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி கோடை வருது, எப்படி குளிர் வருதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ இந்தியா பகுதியில் இங்கே குளிர் நிலவும் போது, மேல் பகுதியில் குளிர் நிலவும் போது அப்படியே தென் துருவத்தில் பார்த்தா அது கோடை காலமாக இருக்கும். அதே மாதிரி அப்படியே இங்கே ஒரு சுற்றி சுற்றி இங்கே வரும்போது இந்தியாவில் இந்த இடத்துல ஜூன் மாதத்தில் கோடை காலம் நிலவிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த பூமத்திய ரேகைக்கு கீழே உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே குளிர்காலம் நிலவிக்கிட்டு இருக்கும். இப்படி தான் பூமியோட ரெண்டு வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு அரைக்கோளத்துக்கும் ஒரே ஆண்டோட ஒரே குறிப்பிட்ட காலகட்டத்தில் குளிர்காலமும் கோடை காலமும் மாறி மாறி நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஜூனில் இருக்கோம். ஜூனுக்கு அடுத்து அப்படியே பூமி தன்னை தானே சுற்றிக்கிட்டு இங்கே ஜூலைக்கு வரும். இப்போ இந்த ஜூலை அதே மாதிரி இங்கே டிசம்பர் இருக்கு இல்லையா, இந்த டிசம்பர்லேருந்து கொஞ்சம் தள்ளி இங்கே வரும்போது ஜனவரி, இந்த ஜனவரி ஜூலை இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இப்போ இந்த ஜூலை மாதத்தில் தான் சூரியனை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்குது நம்மளோட பூமி. அப்படி இருக்கும்போது நம்ம பொதுவாக என்ன நினைப்போம், குளிர் நினைப்போம். ஆனால் அப்போ கோடையாக இருக்கா? அதே மாதிரி இந்த இடத்துல ஜனவரி மாதத்தில் தான் ரொம்ப சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா 147 மில்லியன் கிலோமீட்டர் அப்படின்ட்டு. அப்போது நம்ம பூமி சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஆனால் அது அந்த மேலே வட அரைக்கோளம் கொஞ்சம் தள்ளி இருக்குது, பூமிக்கு சூரியனுக்கு எதிர் திசையில் இருக்குன்றதுனால அங்கே அந்த நேரத்தில் குளிர் தான் நிலவும், பக்கத்தில் இருந்தாலும் குளிர் தான் நிலவும். புரிஞ்சிருச்சா? இப்போ நம்ம இதுலேருந்து ஆரம்பிப்போம், ஜூன்லேருந்து ஆரம்பிப்போம். ஜூன் மாதம் அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. ஜூலை, அடுத்தது ஆகஸ்ட்டு, அடுத்தது செப்டம்பர். இங்கே வந்துட்டோம். இந்த இடத்த ஈக்யூனாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். செப்டம்பரில் ஒரு ஈக்யூனாக்ஸ் வரும். அதே மாதிரி அப்படியே மொத்தமாக சுற்றி இங்கே வரும்போது இந்த இடம் மார்ச்சில் ஒரு ஈக்யூனாக்ஸ் வரும். இந்த ஈக்யூனாக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா ஈக்குவல் நைட்டு அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். அதாவது சம இரவு சம பகல் கொண்ட காலகட்டம் இது ரெண்டும். ஏன்னா இதுலேருந்து இப்போ பூமி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி இருந்த பூமி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுற்றி நடந்து வர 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 அதோட அச்சில் அது எந்த விதமான மாறுபாடும் இல்லை. அந்த 23 டிகிரி சாஞ்சிருக்கிறது அப்படியே தான் சேர்ந்து நகர்ந்து வருது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அது சாஞ்ச கோணம்ன்றது கிராஸாக போயிடுச்சு. அது பூமியை சூரியனை நேரடியாக பார்த்த மாதிரி அதோட சாய்கோணம் ஏதோ ஒரு பக்கம் இல்லாமல் இந்த ரெண்டு சைடில் இருந்த மாதிரி இல்லாமல் இப்படி போயிடுச்சு. அதோட சாய்கோணம் சூரியனுக்கு எதிர் திசையில் இப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு கோணம் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ சூரியனை பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முழு வட்டம் இருக்குல்ல, அங்கே முழு சூரிய ஒளியும் எப்போதும் பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இங்கே இருக்க பகுதியில் எப்போதுமே இருளாகவே இருக்கும், சூரிய ஒளி படாமல் இருளாக இருக்கும். அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும்போது தான் சரியாக சூரியனுக்கு இந்த இடத்துல இந்த ஈக்வினாக்ஸில் இருக்கும்போது தான் பூமியில் சரியாக 24 மணி நேரத்தில் ரெண்டாக பிரிஞ்சு 12 மணி நேரம் பகல் 12 மணி நேரம் இரவு அப்படின்றது வருது. அதுதான் ஈக்வினாக்ஸ். அதே மாதிரியே இங்கே மார்ச் மாதத்தில் ஒரு ஈக்வினாக்ஸ் வரும். இந்த மார்ச் மாதத்தில் இந்த இடத்துல சூரியன் எப்போதுமே பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால இங்கே சரியான பகலும் அப்படியே இந்த சைடில் சரியான இரவும் பூமி சுற்றும் போது எப்போதுமே நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இங்கே ரெண்டு ஈக்வினாக்ஸ் இருக்குது. பூமி இங்கே இருக்கும்போது செப்டம்பர் மாதம், அதனால செப்டம்பர் ஈக்வினாக்ஸ், இது மார்ச் ஈக்வினாக்ஸ். இதில் சரியா மார்ச் மாதம் 21ஆம் தேதி, அதே மாதிரி அங்கே செப்டம்பர் மாதம் 21, இந்த 19 to 21 இந்த தேதிக்குள்ளே தான் இந்த பர்ஃபெக்டான இந்த இடத்துல வந்து அமைஞ்சு இந்த சம இரவு பகலை அனுபவிக்கும். இதுலேருந்து தள்ளி போகும்போது தான் அடுத்த காலநிலை மாற்றம் ஏற்படும். இப்போ இந்த மார்ச் ஈக்வினாக்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் பூமி இந்த மார்ச் ஈக்வினாக்ஸில் அந்த சம இரவு பகலை அனுபவிச்சுட்டு இதுலேருந்து இப்படி தள்ளி போகும்போது இந்த வட திசை இருக்குல்ல, வட துருவத்தில் ஸ்ப்ரிங் சீசன் அதாவது வசந்த காலம் நிலவும், தென் துருவத்தில் ஆட்டம் சீசன் அதாவது இலையுதிர் காலம் ஃபால் சீசன் நிலவும். அதனால இந்த மார்ச் ஈக்வினாக்ஸ்க்கு என்ன பேருனா ஸ்ப்ரிங் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இல்லைன்னா வெர்னல்னா ஸ்ப்ரிங் தான், வெர்னல் ஈக்வினாக்ஸ் அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்கு. அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதத்துக்கு போயிட்டு இந்த செப்டம்பர்ல சம இரவு பகலை ஒரு தேதியில் அனுபவிக்கும். அந்த நாளுக்கு அப்புறம் அது அப்படியே நகர்ந்து போக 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 இங்கே அனுபவிச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இப்படி போகும்போது இப்போ இந்த வடக்கு பகுதியில் இங்கே இருக்கும்போது என்ன அனுபவிச்சிச்சு, இதை மார்ச்சை தாண்டி போகும்போது வசந்த காலத்தை அனுபவிச்சதுல, அது அப்படியே இங்கே போகும்போது அதே வடக்கு பகுதி ஃபாலை ஆட்டம் சீசன் அனுபவிக்கும், அதாவது இலையுதிர் காலத்தை அனுபவிக்கும். அதே நேரத்தில் தெற்கு பகுதி இந்த நேரத்தில் ஸ்ப்ரிங் சீசனை வசந்த காலத்தை அனுபவிக்கும். இது ஏன் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போது மார்ச்லேருந்து ஆரம்பிப்போம். மார்ச் நம்ம என்ன சொன்னோம், ஸ்ப்ரிங் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொன்னோம். அப்படின்னா மார்ச் கடந்து அடுத்து நகர்ந்து போக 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 வடக்கு பக்கத்தில் ஸ்ப்ரிங் இருக்கும். ஸ்ப்ரிங் அப்படின்னா வசந்த காலம். ஏன் வருது அப்படின்னா இப்போ நல்லா பாருங்க, இதே அச்சில் அப்படி நகர்ந்து போயிட்டு இருக்கு. போகும்போது சூரிய ஒளி நேராக எங்கே படுது, இந்த பக்கத்தில் வட துருவத்தில் அதிகமாகும். அதே நேரத்தில் தென் துருவம் இப்போ சூரிய ஒளி படுறதுக்கான எதிர் திசைக்கும் போயிடுச்சு. அப்படின்னா இந்த இடத்துல வட துருவத்தில் அதிகமான வெப்பம் நிலவிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் தென் துருவம் இங்கே இருக்குது, இங்கே ரொம்ப குறைவான வெப்பநிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கும் இல்லையா. அப்படின்னா இப்போ தாவரங்கள் பொதுவாக இலையை நல்லா செழிப்பாக வளர வச்சுறது, அதே நேரத்தில் பூ பூக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தோம்னா சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணிக்க. சூரிய ஒளி இருக்கும்போது தான் அதுங்களால் அது ஒளிச்சேர்க்கை நிகழ்த்த முடியும், அதுக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி சூரிய ஒளி இருக்கிற நேரத்தில் நல்லா பூ பூத்துருக்கு அப்படிங்கும் போது தான், இரவில் பூக்கிற பூ வேற, பகலில் பூக்கிற பூக்கள் சூரிய ஒளி இருக்கிற நேரத்தில் பூத்திருக்கும் போது தேனீக்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும், மற்ற பூச்சினங்களை அட்ராக்ட் பண்ணும், சீக்கிரமாக மகரந்த சேர்க்கை நிகழும். அப்படின்னா நல்ல வெயில் படுற நேரத்தில் இதுங்க பூத்துச்சு அப்படின்னா தான் அது சரியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த இடத்துல இப்போ வடதுருவத்தில் நல்ல வெயில் பட்டுக்கிட்டு இருக்கு. நமக்கு இந்தியாலையுமே பாருங்க, வடதுருவத்தில் வெயில் பட்டுக்கிட்டு இருக்கு. இது என்ன மாதம் அப்படின்னா மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் மே இந்த மாதம்லாம் நமக்கு இந்த வடதுருவத்தில் இருக்கிற நாடுகளுக்கு ஸ்ப்ரிங் சீசன், வசந்த காலம். தாவரங்கள்லாம் துளிர்க்க ஆரம்பிக்கும், பூ பூக்கும், மகரந்த சேர்க்கை நிகழ்த்தும், இப்படியே போயிட்டு இருக்கும். அப்படியே இங்கே தென் துருவத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வெப்பம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கோல்டாக இருக்கு. அப்படிங்கும்போது மேலே வெப்பம் கீழே குளிர். இந்த வெப்ப குளிரான வெப்பம் இருக்குது அப்படின்றதுனால இதுங்க இலைகளை அந்த நேரத்தில் தான் உதிர்க்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் இலை இருந்து பெருசாக பயன் இல்லை, சூரிய ஒளியே கிடைக்காதப்ப இலை தேவையில்லை. அதனால இந்த இடத்துல தான் இலையை உதிர்க்க ஆரம்பிக்கும். அதனால இது ஆட்டம் சீசன். தென் துருவத்தில் இந்த நேரத்தில் ஆட்டம் சீசன். இப்படியே நகர்ந்து இப்போ பூவெல்லாம் வச்சுச்சு, பூ மகரந்த சேர்க்கையெல்லாம் நிகழ்த்துச்சு. இப்படியே நகர்ந்து இங்கே வரும்போது நமக்கு என்ன, இப்போது இந்தியாவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கெல்லாம் கோடை காலம். அதனால தான் கோடை காலத்தில் இப்போ பூ பூத்துச்சு, அப்படியே 3 மாதங்கள் கடந்து இங்கே வரும்போது பூக்கள் எல்லாம் பிஞ்சாகி காயாகி கனியாயிடும். அதனால தான் நமக்கு நிறைய காய்கறிகளும் நிறைய கனிகளும் வெயில் காலத்தில் அதிகமாக கிடைக்குது. புரியுதா ஏன் வெயில் காலத்தில் பழங்கள்லாம் அதிகமாக விற்கப்படுது அப்படின்னு? இதனால தான். இது அப்படியே மறுபடியும் நகர்ந்து இங்கே செப்டம்பருக்கு வந்துடுது. செப்டம்பர் யூக்கினாக்ஸ் அதுக்கு வந்துடுது. செப்டம்பர் யூக்கினாக்ஸ் நம்ம என்ன சொன்னோம், இங்கே எப்படி ஸ்ப்ரிங் யூக்கினாக்ஸோ அதே மாதிரி அங்கே ஆட்டம்னல் யூக்கினாக்ஸ். ஆட்டம் அப்படின்னா ஃபால். இப்போ வடதுருவத்தில் ஃபால் சீசன் இப்போ இங்கே வந்துருச்சு. சமமாக இங்கே இருக்கும்போது அந்த 21 அந்த தேதியில் இது சம இரவு பகல் கொண்ட நாள். அதுலேருந்து அப்படியே அது நகர்ந்து வரும்போது செப்டம்பர்லேருந்து அக்டோபர் நவம்பர் இந்த இடத்துக்குலாம் நகர்ந்து வரும்போது இப்போ வடதுருவம் பார்த்தீங்கன்னா இங்கே தள்ளி போயிடுச்சு. சூரியன் இருக்கிற திசையிலேருந்து வடதுருவம் தள்ளி போயிடுச்சு. ஆனால் இது அப்படியே நகர்ந்து இங்கே வரும்போது பாருங்க, தென் துருவம் சூரியன் இருக்கிற திசைக்கு பார்த்த மாதிரி இருக்கு. அப்படின்றதுனால இப்போ தென் துருவத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா நல்ல அதிகமான வெப்பம் இருக்கும். அந்த அதிகமான வெப்பம் இருக்கிறதுனால இங்கே இப்போ ஸ்ப்ரிங் சீசன். அதே மேலே வடதுருவத்தில் ரொம்ப கம்மியான வெப்பநிலை தான் இருக்கும். ஏன்னா வடதுருவம் சூரியனை விட்டு விலகின மாதிரி வேற திசையில் பார்த்த மாதிரி இருக்கு. அதனால இங்கே இப்போ கம்மியான வெப்பம் இருக்கும், அதனால குளிர் நிலவும். இங்கே இப்போ ஃபால் சீசன். இப்போ எதுக்கு உங்களுக்கு ஒன்று தோணலாம், பூமி இங்கே இருக்கும்போது மேலே வடதுருவத்தில் ஸ்ப்ரிங் சீசன், அப்போ அதை ஸ்ப்ரிங் ஈக்குனாக்ஸ் அப்படின்றோம். இங்கே இருக்கும்போது செப்டம்பர்லேருந்து தள்ளி போகும்போது வடதுருவத்தில் ஆட்டம் சீசன், அதாவது ஃபால் எல்லாம் இலையெல்லாம் உதிர்க்கிற நேரம், அப்போ அதை ஆட்டம்னல் ஈக்குனாக்ஸ் அப்படின்றோம். ஏன் வடதுருவத்தை வச்சு பேர் வைக்கிறோம் அப்படின்னா பூமியோட அந்த பூமத்திய ரேகைக்கு மேலே தான் அந்த வடதுருவ பகுதியில் தான் அதிகமான நிலப்பரப்பு, அதிகமான நாடுகள் இருக்குது. அதனால பேரையுமே அந்த மாதிரியே வச்சிருக்காங்க, அதுக்கு ஏற்ற மாதிரியே பேரையும் வச்சிருக்காங்க. அப்போது இங்கே அதிக வெப்பம், தென் துருவத்தில் அதிக வெப்பம், அதிக வெப்பம்ன்றதுனால இங்கே உள்ள தாவரங்கள்லாம் அப்போ பூ பூக்கும், காய் காய்க்க ஆரம்பிக்கும் கீழே உள்ள தாவரங்கள்லாம். அதே நேரத்தில் வட துருவத்தில் ரொம்ப கம்மியான வெப்பம், அதனால் அங்கே உள்ள தாவரங்கள்லாம் இலையை உதிர்க்க ஆரம்பிக்கும். இப்படியே நகர்ந்து இங்கே வந்து தென் துருவத்தில் இருக்கக்கூடிய தாவரங்கள்லாம் டிசம்பர் கிட்ட வரும்போது தான் காய் கனியை கொடுக்குது. இப்போ உங்களுக்கு இந்த 4 சீசன் எப்படி உருவாகுது அப்படின்றது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லைட் ஆன் பண்ணிப்போம். இப்போது நம்ம இதை வச்சு பார்த்தோம் இல்லையா, ஜூன் மாதம் நல்ல கோடை காலம், டிசம்பர் மாதம் அதே நேரத்தில் நமக்கு குளிர்காலம்னு பார்த்தோம். அதே மாதிரி செப்டம்பரில் பார்த்தோம்னா ஃபால் ஆட்டம்னல் சீசன், அதே மாதிரி மார்ச்சில் பார்த்தோம்னா ஸ்ப்ரிங்கு வசந்த காலம், அது இலையுதிர் காலம். இப்படி பார்த்தோம் இல்லையா. இதில் உங்களுக்கு எது எதெல்லாம் புரிஞ்சிச்சு, எது எதெல்லாம் புரியல அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு வேளை எதையாவது விட்டுருந்தேன் அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 4 சீசன் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் நமக்கு மழை காலம்னு ஒன்று இருக்குது. இந்தியா இந்த பகுதியில் இருக்கும்போது சரியாக சொன்னால் டிசம்பர் மாதம், அப்புறம் இங்கேருந்து இங்கே வரும்போதெல்லாம் டிசம்பர், அதுக்கு முன்னாடி நவம்பர், அக்டோபர், இந்த டைம்லாம் இந்தியாவில் மழையும் பெய்யுது. நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக மழையும் பெய்யுது. மழை காலம்ன்றது வேற கதை. இதே மாதிரியான பூமி சூரியனை சுற்றுற அந்த நிகழ்வால் நடக்கக்கூடியதான் அதுவும். ஆனால் அது கொஞ்சம் வேற ஒரு மாதிரி நடக்கும். அதை நம்ம சீசன்லையும் சேர்க்க மாட்டோம். இது ஒரு 4 சீசன் மாதிரி அதை ஒரு மழைக்காலம்ன்றதை மான்சூன் சீசன் அப்படின்றத ஒரு தனி சீசனாக எல்லா நாட்டுக்கும் பொருந்துற மாதிரி வைக்க மாட்டாங்க. ஏன் மழை அந்த நேரத்தில் பெய்யுது நமக்கு இந்த டிசம்பர் இந்த டைம்லாம் ஏன் மழை பெய்யுது? அதே மாதிரி இந்த மழை பெய்யறதுக்கு அப்போது நமக்கு நிறைய புயல்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். தமிழ்நாடு இந்த பகுதியில் நல்ல புயலும் வருது. ஏன் இந்த நேரத்தில் மட்டும் புயல் வருது அப்படின்றத நம்ம இன்னொரு காணொலியில் தனியாக பார்ப்போம். நான் உங்கள் ஹரிஹர சின்னா.